அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
யோபு இருபத்தி மூணு பத்து.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
இந்த யோபுவின் பாடுகளை குறித்து யோபு ஒன்னாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவர் பட்ட பாடுகளை விவரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி யோபு ஒன்னாம் அதிகாரம். ஒரே நாள்ல தன்னுடைய ஆஸ்தி முழுவதையும் இழந்தார். ஆடு மாடு மிருக ஜீவன்கள் அத்தனையும் ஒரே நாளில் இழந்து விட்டார். அப்புறம் தனது அன்புக்குரிய பிள்ளைகள் பத்து பேரையும் ஒரே நாள் இழந்து ஒரே நாளில் பத்து அடக்காராதனை சந்தித்த ஒரு தேவ மனிதன் யோபு. மட்டுமல்ல, சரீரம் முழுவதும் கொப்பளங்களால் பாதிக்கப்பட்டு நடுத்தெருவுக்கு வந்து சாம்பலில் உட்கார்ந்து கைவிடப்பட்ட ஒரு மனிதனாய் மாறினவர் யோபு. அவருக்கு ஆறுதல் கூட வேண்டிய மனைவியும் அவரது நண்பர்களும் ஆறுதல் அளிக்கவில்லை. தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று மனைவியே வேதனைப்படுத்தி மனதை காயப்படுத்தினார். அவருடைய நண்பர்கள் சந்திக்கும்படி வந்தார்கள், ஆறுதல் சொல்ல வந்தாங்க. ஆனால் ஆறுதல் சொல்லவில்லை. யோபுவை குற்றம் சாட்டினார்கள். உன்னுடைய அந்தரங்க பாவம், ரகசிய பாவம் தான் இதற்கு காரணம், ஆகவே தனி தண்டிக்கப்படுகிறாய், தேவன் தண்டிக்கிறார். இப்படி ஆறுதலை இழந்தார், ஆரோக்கியத்தை இழந்தார், ஆஸ்தியை இழந்தார், சாம்பலுக்கு வந்து நடுத்தருக்கு வந்து சரீரம் பாதிக்கப்பட்டு தலைகீழாய் மாறி போன ஒரு வாழ்க்கை யோபுவின் வாழ்க்கை என்றால் எத்தனை பெரிய உபத்திரவம். அதுதாங்க உலைக்களம். ஆண்டவர் நம்மை சில நேரம் சரீர பிரகாரமான சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறார். எதுக்கு அப்படி அனுமதிப்பதினால ஆண்டவருடைய அந்த பெரிய தேவ குடும்பத்துல தமது பிள்ளைகளை கர்த்தர் தண்டிக்கிறார்னு அர்த்தம் கிடையாதுங்க. அநேக நேரங்களிலே தேவன் தமது பிள்ளைகளுக்கு சில சோதனை அனுமதிப்பார். அதற்கு காரணம் இப்ப நமக்கு தெரியாது. ஆனால் நோக்கம் இருக்கும். நோக்கம் இல்லாமல் அனுமதிக்க மாட்டார். அதன் பின்னணி இப்போ நமக்கு விளங்காது. யோபுக்கு அப்பொழுது விளங்கல, ஏன் அந்த பிரச்சனைன்னு சொல்லி, ஏன் சோதனைன்னு. அவைகள் மத்தியிலும் யோபு உண்மையா இருந்தார், பாடுகள் மத்தியிலும். அதே போல எத்தனை சோதனை இருக்க வந்தாலும் அது காரணம் நமக்கு இப்ப நமக்கு புரியலனாலும் நாம் மொத்தமாய் கீழ்ப்படிந்து இந்த சோதனை மத்தியிலும் கீழ்ப்படிந்து நடக்கணும்.
ஒரு நாள் வரும், ஆண்டவர் தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவார். உங்களை சுத்த பொன்னாக விளங்க பண்ணி அநேகருக்கு முன்பு உங்களை சாட்சியாய் விளங்க பண்ணும்போது எத்தனை மகிமையா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.